வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது தெய்வீக சக்தி நிறைந்த செம்பருத்தி பூக்களின் சிறப்புகள் தான். பொதுவாக நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனால் பொதுவாக அனைத்து பிரச்சனையும் பெரிது என்றாலும் பணப்பிரச்சனை என்பது மிகுந்த கஷ்டத்தை கொடுப்பதாக இருக்கும். நாம் செம்பருத்தி பூவை வீட்டில் வளர்த்து அதை தி தினசரியே மகாலட்சுமி படத்திற்கு, கணபதி படத்திற்கு வைத்து வந்தோம் என்றால் நம் பொருளாதார தடை நீங்குவதாக கூறப்படுகிறது. செம்பருத்தி பூவிற்கு இயற்கையிலே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்ததாக இருக்கிறது. நாம் தினசரி வீட்டில் அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து அந்த செம்பருத்தி பூவை, மலர்ந்த பூவை எடுத்து நாம் காலையில் விளக்கேற்றும் போது எத்தனை பூக்கள் இருந்தாலும் நாம் வரிசையாக அடுக்கி நாம் பூக்களை சுவாமி படங்களுக்கு அடுக்கி வைத்து அதை பார்த்தாலே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும். அதை நாம் அனுபவத்திலே உணர முடியும். இப்படி நாம் தினசரியே அதை வைத்து வைத்து வணங்கி வர கண்டிப்பாக பொருளாதார தடை நீங்க பெறும். நாம் அந்தந்த நாட்களுக்கு தேவையான பொருள் வரவு தாராளமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இது நாம் அனுபவத்தில்தான் உணர முடியும். பொதுவாக சி சிகப்பு நிற செம்பருத்தி பூவிற்கு மிகுந்த ஆகர்ஷண சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த பூக்கள் விநாயகருக்கு மிகவும் பிடித்த அந்த பூக்கள் நாம் மகாலட்சுமிக்கும் வைத்து வணங்கும் போது மகாலட்சுமி மனமாற குளிர்ந்து நமக்கு பொருளாதார தடையை உடைத்து எறிவதாக கூறப்படுகிறது. செம்பருத்தி பூச்செடி கம்மி விலையிலே கடைகளில் விற்பனையாகிறது. நாம் சிறிய தொட்டியில் வைத்தாலும் நிறைய பூக்கள் பூ பூ பூக்கும். இதுக்கு அதிக உரம் தேவையில்லை. நாம் தினசரி தண்ணீர் ஊற்றினாலே போதுமானது. வீட்டில் தோட்டம் சிறிதாக வைத்திருந்தாலும் நாம் தரையில் இதை வைத்தோம் என்றால் பெரிய மரம் போன்று வந்து இது பல வருடங்களுக்கு பூத்து குலுங்கும். நாம் மல்லிகை பூ போன்ற பூக்கள் வைத்து வ வணங்கினாலும் செம்பருத்தி பூ வைத்து வணங்கும் போது பொருளாதார தடை விரைவாக நீக்கப்பெறுவதாக கூறப்படுகிறது. இதை நாம் தினசரி வ வைத்து வழிபடுவதால் பல நாள் பண கஷ்டம் கண்டிப்பாக தீர்க்கப்படும். நாம் விளக்கேற்றும் போது இதை செம்பருத்தி பூக்களை நன்றாக சுவாமி படங்களுக்கு மேல் வைத்து வணங்கி வர வர நம் வளர்ச்சிகள் அதிகரிப்பதாக கூறப்படுகிறது. தொட்டது தொடங்குவதாகவே இருக்கும். இதை நாம் செய்து பார்த்து நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.